இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமாங்க. இன்றைக்கி வந்து காலையில் நான் வந்து ராகி இருக்கு இல்லைங்களா, மாவு வச்சுருந்தேன் அரைச்சி, அதில் வந்து கஞ்சி போட்டேன், பால் சர்க்கரையை போட்டு குடிச்சிட்டோம் அதை இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது, சண்டே சரி கிச்சன் க்ளீனிங்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இன்றைக்கி லஞ்சு வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் மோர் குழம்பு பண்ணேன் நான். மோர் குழம்புல வந்து நம்ம பூசணிக்காய், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், அந்த சௌச்சௌ, அந்த மாதிரி எல்லா காயுமே போடலாம். வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டோம்னா இனியுமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ரெடிமேடாக வாங்குகிற தேங்காய் எண்ணெயை காட்டிலும் நம்ம வீட்டில் செக்கில் அரைச்ச எண்ணெய்னா தான் பியூர், நல்லா பியூராக இருக்கும். ஏன்னா கடையில் நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் வாங்கினோன்னா அது வந்து நம்மளுக்கு கெமிக்கல்ஸ்லாம் கலந்துருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து இது உடம்புக்கு நல்லதில்லை. அப்புறம் வந்து இது ரசம் வந்து தக்காளி பூண்டெல்லாம் போட்டு ரசம் வச்சுட்டேன் நான். இன்றைக்கி வந்து அப்புறம் தயிர், மாங்காய் ஊறுகாய், கேப்சிகம் ஃப்ரை பண்ணிட்டேன். அந்த குடமிளகா வந்து நம்ம வந்து சில பேர் அதையுமே வேக வச்சு பண்ணுவாங்க. நான் வந்து இந்த குடமிளகா, பீட்ரூட்டு, குடமிளகா, இந்த புடலங்காய், அந்த மாதிரி காய்கள்லாம் வந்து அப்படியே வதக்கிடுவேன். ஏன்னா சீக்கிரமாக வந்து அதெல்லாம் வதங்கிரும். லேசாக மூடி வச்சோம்னாலே அதில் வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கிறனால அந்த வாட்டர் இருக்கிறதுலையே வந்து அது வந்து நல்லா வதங்கிரும். அது நம்ம வேக வச்சு பண்ணோம்னா இனியும் ஒரு மாதிரி கொல கொலன்னு அல்வா மாதிரி ஆயிரும். எடுக்கும்போதே ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அப்புறம் வந்து அப்புறம் அப்பளம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்ச் தான். வீடு க்ளீனிங்லாம் இருக்கிறனால வந்து நம்மளுக்கு மற்றதெல்லாம் பண்ண டைம் இருக்காது அப்படிங்கிறனால இதோட சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டேன் நான். இப்போ வந்து நான் ரசம் வந்து பண்ணுறதுக்கு வந்து எலுமிச்சம்பழ ரசம், அப்புறம் வந்து ரசப்பொடி எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து நான் வந்து இப்போ வீடியோவே போட்டிருக்கேங்க. ஐ கார்டில் கொடுக்குறேன் நான். லெமன் ரசம்லாம் கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது விட்டமின் சி இருக்கிற பழம் அப்படிங்கிறனால வந்து நான் இம்யூனிட்டி பவர்லாம் நல்லா பூஸ்ட் ஆகும். இதுக்கு மோர் குழம்புக்கு வந்து பருப்பு போட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அதை சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மோர் குழம்பை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேப்பங்கிழங்கு கூட இதில் போடலாம், நம்ம விருப்பப்பட்ட காய் வந்து போட்டுக்கலாம் இதில். எலுமிச்சங்காய் இந்த ஊறுகாயெல்லாம் வந்து பூண்டு ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்து பச்சை மிளகா ஊறுகாய், இதெல்லாம் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன் நான். அது ஐ கார்டில் வந்து கொடுக்குறேங்க நான். அதெல்லாம் வந்து நம்ம பச்சை மிளகா ஊறுகாய்லாம் வந்து நம்ம வேக வச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ரொம்ப நாள் நிற்கும், வெளியில் வைக்கிறத காட்டிலும். பட் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், காரம் அந்த அளவுக்கு தெரியாது. வேலையெல்லாம் நம்மளுக்கு சப்போஸ் க்ளீனிங் ஒர்க் இருக்குது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம முடிச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு டயரசமாக இருக்காது. கொஞ்சம் வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதையும் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு லஞ்ச் இன்றைக்கி தான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.